எங்களோடது தான்.
ஆ, எவ்வளோக்குண்ணா ஒன்று முடிச்சியா?
அது 40,000க்கு முடிச்சிருக்கு.
ரெண்டு, மூணு.
மொத்தம் 3. ஆமாம்.
ரேஸுக்கு பழகுனதா?
இல்லை இல்லை இல்லை.
பழக்கணும்.
ஆமாம், நாட்டுக்காரங்க.
நாட்டு காளை கண்டு. எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
உடன்குடி.
உடன்குடி. இனி வளர்த்து திருப்பி விலைக்கு கொண்டு வருவீல்ல?
ஆமாம்
சரி சரி. நல்ல கண்டு என்ன?
ஆமாம்
ரேஸ்க்குள்ள அமைப்பு இருக்கா?
ஆமாம். இருக்குது இருக்குது. ஆமாம், வாங்கியிருக்கோம்.
அதான் வாங்கியிருக்கிய என்ன? நாட்டுக்கண்டு.
நாட்டுக்கண்டு. ஆமாம்.
அண்ணா, இது என்ன காளைண்ணா?
இது ரேசுக்குள்ள மாடுண்ணே.
ரேஸ் மாடு. ரெண்டும் ரேஸுக்கு பழகுனது.
ஆமாம், 2 வருஷம். ஆ, பூஞ்சிட்டு தான்.
பூஞ்செட்டு. பூஞ்செட்டு. நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, சம்சார் தான்.
சம்சாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது இங்கே கீழமுடி பக்கத்தில் தான்.
ஆ, நீங்கள் குட்டியிலே பழக்குனதா?
ஆமாம், பழம் ஒன்று தான்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு 1 6 1 2.
ஓ, சரி சரி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
என்ன 60 ரூபா சொன்னான்.
60,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
அவன் 52 ரூபா கேட்காப்புல.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு 55 வந்தாலும் கொடுப்போம்.
ஆ சரி. இந்த மாதிரி காலைல வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, வேறு மாடு கடை வாங்கி.
உங்கள்கிட்ட வந்தால் வாங்கிடலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரு என் மாண்டலில் இருக்கு செல்லு.
ஆ சரி சரி, சொல்லுங்கண்ணா.
ஆ.
நாங்கள் ஆ ஆ
63 63 81 77 40 20.
ஆ ஆ இந்த மாதிரி ரேஸ் காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி.
இங்கே Jio டிவியா?
இந்த ஒட்டங்கால வண்டி மாடாண்ணா?
இல்லை, இது உழவுக்கு வண்டிக்கு சரியாக பழகலை, உழவுக்கு போவோம்.
உழவுக்கு பழகி இருக்கு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ராதாபுரம்.
ராதாபுரம். நீங்கள் வியாபாரியா?
இல்லை இல்லை, நாங்கள் சம்சாரி தான்.
சரி. பல்லு எத்தனைண்ணா?
பல் போடலை.
ஆ. ஜோடி எவ்வளோண்ணா சொல்லுங்க?
ஜோடி 75 ரூபா.
75,000. பல்லு போட எவ்வளோ நாள் ஆகுண்ணா?
பல் போட இன்னும் எப்படியும் ஒரு 6 மாதம், ஒரு வருஷம் ஆயிரும்.
6 மாதம் ஆகும். வண்டி மாடு வேணால் நம்ம வாங்கி பழக்கிக்கலாம்.
நம்ம பழக்கிடலாம், அவ்வளோதான். ஆனால் வண்டிக்கு சின்ன வண்டியெல்லாம் போவோம், எட்டு வண்டிக்கு போவோம்.
ஆ.
ரேஸ் வண்டின்னு சொல்லுவாங்கள்ல, ஆமாம், அதுக்கு போவோம்.
ரேஸு போகும்.
ஆனால் உழவுக்கெல்லாம் நல்லா பழகிடும்.
ஆ சரி. ரேஸுக்கும் பழகி வச்சிருக்கிய?
ஆமாம் ஆமாம், நம்மளுக்கு அதில் போகிறதில்ல.
ஆ
ஆனால் இந்த பசங்க வந்து வாங்கிட்டு போய் எப்படி கூட்டி கொண்டு வருவாங்க.
சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லு.
நம்ம ஃபோன் நம்பர் தேவையில்ல, நம்ம வியாபாரி இல்லை பற்றியில ஃபோன் நம்பர் தேவை.
சரி, ரைட்டு.
காளைய பாருங்கண்ணா. வா. என்ன வரது? அவனை பாருப்பா என்னன்னு கேளு. வேலைக்கு நல்லா போகலாம். ஓட்டாட்டு அனுப்பி மாட்டை வாங்கட்டான்னு கேளு. ஒரு பொம்பளை கேட்டா நார்மல் நம்மால் தான் ஒருத்தன். ஆ வாங்க அண்ணாச்சி.
என்ன காங்கேயம் காளை?
ஏ காங்க காளானே 1.5 லட்ச ரூபா சொல்லுதாரு.
ஆ ஆ
ஆமாம், நல்ல மாடு. 1.30னா கொண்டு போங்காரு.
ஆ. பல்லு எத்தனைண்ணா?
ஆமாம், பல்லு அவ்வாறு பல்லு.
ஆ சரி.
ஆமாம், கொண்டு போங்க, வேலைக்கு நல்ல மாடுக்காரு.
ம்
அதான் கேட்டுக்கிட்டு இருக்கோம், தரமாட்டுக்காரு.
ம். நீங்கள் எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
நான் கேட்டாச்சு 1.20 கேட்டாச்சு, தரமாட்டுக்காரு.
ம்.
பதிவுதானா?
என்ன எங்கேருந்து கொண்டு வந்தியா?
உடங்குடி.
உடங்குடி. எவ்வளோ ஃபைனலாக எவ்வளோ கொடுப்பீண்ணா?
1.20னா கொடுத்துடலாம்.
ஆ, 1.20.
1.20னா கொடுத்துடலாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 88 130 435.
ம் ம். இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை.
வாங்கிடுவோம், வாங்கிருக்கோம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா? வாங்கியே இல்லை. வீட்டு வளர்ப்பு அப்படி தானே?
1200 கேட்டான்.
ஆ,
80 ரூபாய்க்கு எந்த ஊர்ல வாங்குவேன்? அவன் அடி அடிக்கு எந்த அவன் பெரிய களவாணி கட்டமான கொடுத்துட்டு அவனை ஏமாத்திட்டா பாரு.
என்ன கணக்கு? எப்படி கேட்டு தகவல் திருப்பி கொண்டு கேட்கணும் கேளு.
அண்ணா வாங்க வாங்க
பேசி முடிங்க.
கேட்டு கொடுக்காம அப்படி எப்படி கேட்டு கொடுக்காம கொண்டு மாடு மாடாக இருக்கு பாரு.
அண்ணா எந்த ஊருக்கு கொண்டு போக கேட்டியா?
இது நாங்கள் குளச்சல்.
குளச்சல்.
பார்த்துட்டே
அதான் கிடைக்காது.
குழந்தான் பசங்க மாடு
நான் குளிச்சுட்டா வந்தேன். உனக்கு
குளிச்சுட்டு முடக்கிற பொண்ணையெல்லாம் பயத்திலே
ஏன் பேடி நீ
ரொம்ப பிடிக்குது. நல்லா நிறைய என்னால் கேட்டால்
பிடி விடுடா, கொண்டு கட்டுடா.
வீடு ஏர்டெல் நிறைய எவ்வளோ கேட்டது
நான் சுத்தம் சோற ஏய் இதை போட்டு மாட்டை போடு கொடுக்குதியா?
நான் உன்னை பிடிக்கணும்னு தெரியுமில்ல.
ஒன்னான தம்பி, நான் உனக்கு மாடன்னு ஒரு வாக்கு
முருகனை உடுங்க சுத்தம் தருவாவ
நிறைய நிறைய
இங்க பாரு.
மணியனே 1000த்துல போட்டு ஒன்று சொல்லக்கூடாது.
நிறைய பணம் போகணும், நிறைய பணம் போதும், நிறைய பணம் போதும்.
அந்த பணத்துக்கு வேண்டாம் இல்ல, நீ கூப்பிட்டோன்னு ஏன் ஓடி வந்த?
விடுங்க விடுங்க போட்டு
அதுக்கு நிறைய நிறைய போகுது, நிறைய போகுது.
அவனும் சொன்னான், அவன் கூப்பிடும் காலை வைக்காளுன்னா
1.15 தான் போட்டு விடுங்க போட்டு
வேண்டாம் விடு, காலை பிடிக்காத.
கொண்டு கட்டுங்க.
போ, இந்த லாக்ல.
வாயில் வந்து இருக்கு. பசு மாடு கிடைக்காது இந்த வரைக்கும்.
மட சைடில் இது தான்
வட சைடு இருந்தால் 1.20 தான், இப்போ 1.10 இருக்கு.
அண்ணா எவ்வளோக்கு முடிச்சியா?
ஆ செல்லு
1,10,000 ரூபா.
10,000.
ம்.
எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
இது குளச்சல் போகுது.
குளச்சல் போகுது.
ஆமாம்.
ஈஸ்டுக்கா?
இல்லை இல்லை, இது விவசாயத்துக்கு போகுது. ஆமாம், உழவுக்கு போகுது.
விவசாயத்துக்கு. ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
ரைட்டு கொள்ளலாம். சாதா வாங்கணும்னா 1,20,000 ரூபா, இப்போ 1,10,000 ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
மணப்பாறை காலனால கொடுத்துருக்கியா?
ஆமாம், மணப்பாறை காலானால அப்படி காலை பாருங்க, நல்லா காலை எடுங்க, போட்டு நச்சுன்னு எடுங்க, அப்படி எடுங்க.
ஆ ஆ ஆ
ஆ ஆ நல்லா இருக்கும், விவசாயத்துக்கு நல்ல காளை.
நல்லா இருக்கு, அதனால் கொடுத்துட்டியா? ஆ சரி.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து எத்தனை முடிச்சிருக்கியா?
நான் வந்து 50 மாடு வாங்கியிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்.
சரி சரி.
அடிச்சடி கிட்டத்தட்ட திரும்ப இதெல்லாம் 45,000 கிடைக்குமா?
எவ்வளோ முடிஞ்சு?
46.
இது புளி கலையாண்ணா?
பல்லுண்ணா 4 6. உபேராஜா
அண்ணா புளி கலையா?
இல்லை, நாட்டுக்காலை தானே, ஒளி காலெல்லாம் இல்லை, காய் அடித்த காலை தான், வண்டி மாடு தான், உழவு உழவெல்லாம் அடித்ததெல்லாம்.
ஆ ஆ ஆ சரி. எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
இது இப்போ 35 ரூபாய்க்கு கேட்காங்க, கொடுக்கல.
ஆ உங்கள் காலை தானா?
ஆமாம்,
அப்படியா? எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
ஏதோ ஒரு 40 ரூபாய் அடிச்சு கொடுக்கலான்னு பார்க்கான், அதுக்கு நிற்காது கொடுக்கு.
ஆ சரி சரி. ம். இது ஜோடி வச்சிருக்கீங்களாண்ணா?
கோடி வைக்கலை, வேணா வாங்கி கொடுத்துருவோம்.
வேணும்னா வாங்கி கொடுத்துறியா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 88 49 31 45.
காலை எங்கே உள்ளதுண்ணா?
காலை சிவலப்பெரி காலை.
சீலபெரி.
தெற்கு பெரியப்பா சொன்னா தானே அவன் கொஞ்சம் அடிக்க வருவான்.
ஆ
26 27ன்னு கேட்காங்க.
ம்.
அப்படிதான் குடியில மாடு தீரும். ஆமாம்.
பல்ல எப்படி என்ன யாதுக்கியா? பல்ல வைக்கல, மணப்பாறை கண்ணவரம் தானே. சரி, விலை எப்படி சொல்லி என்ன யாதுக்கியா? எது வரை கேட்கங்க, என்ன விலைக்கெல்லாம் பழகிருக்கீங்க? என்ன விலைக்கெல்லாம் பழகி குணம் நல்லா இருக்குண்ணா. இந்த மாதிரி ஒரு 10 வருஷம் காலம் கவலை வச்சுக்கலாமோ? வச்சுக்கலாம்.
ஏன்னா மணப்பாறை காளையா?
மணப்பாறை காளையே தான்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல் போடலை, இன்னும் வைக்கலை.
எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
இன்னும் ஒரு 3-6 மாதத்தில் பல் ரெண்டு பல் வைக்கும்.
ஆ சரி. இது வண்டி மாடா ஏர் மாடாண்ணா?
வண்டியும் அடிக்கும், ஏறும் அடிக்கும்.
ரெண்டு பழக்கி வச்சிருக்கியா? ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நம்மளுக்கு குப்பைக்குறிச்சி என்ன.
குப்பக்குறிச்சி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
கோயிலும் ஜாரியமாக தான் சொல்லுது.
எவ்வளோண்ணா?
80 ரூபா தானே.
85,000.
ஆ,
எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
கொடுக்க 4000 3000 முன்ன பண்ண கொடுப்போம், அவ்வளோதான்.
சரி. வேறு காளை வச்சிருக்கீங்களாண்ணா?
காலை இருக்குது, வீட்டில் இருக்குது, வாங்கிக்கலாம்.
வேணா வாங்கிடலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் வேணுமா?
ஆமாம்.
91 59 43 01 56.
ஆ
59.
ஐயா என்ன வரணா மாடு கொண்டு வந்திருக்கீங்க? ரெண்டு மாடு பல்லு எப்படி என்ன யாதுங்கய்யா?
பல்லு 6 பல்லு.
ஆறே பல்லு தானே?
ஆமாம்,
ஆனா மாடு பார்த்தா பல்லு சேர்ந்த மாதிரி இருக்குன்னா ஆறு பல்லு தான்.
6 பழம் 6 பழம்.
ஆறு பல்லு தான். நீங்க எந்த ஊர் வியாபாரிங்கய்யா?
நாங்கள் வீரநல்லூர் பக்கம் வெள்ளாங்குழி.
வெள்ளாங்குழி வியாபாரி. இந்த மாடு என்ன வேலைக்கெல்லாம் பழகிருக்கு என்ன அது? எந்த மாடு ரைட்டு எந்த மாடு லெஃப்ட்டு?
இது இப்படியே தான்.
இப்படியே தான்.
ஆ, அப்படியே தான்.
இது ரைட்டு லெஃப்ட்டு அப்படியே தானே? வேலைக்கெல்லாம் நல்லா இருக்கு. வேலை என்னென்ன வேலைக்கெல்லாம் பழகிருக்கிய?
உழவு வண்டி எல்லாம் போகும்.
எல்லாமே A to Z பழகிருக்கிய. நீங்க சம்சாரியா வியாபாரியா?
வியாபாரி தான்.
நீங்க வியாபாரி தான். மாடை அப்படி வாங்கி மாத்தி விட்டே இருப்பீனே.
ஆமாம் ஆமாம்.
இது எவ்வளோ விலை சொல்லுது என்ன அது?
மணப்பாறை, மணப்பாறை மாடு.
ஓ, மணப்பாறை மாடு. எவ்வளோ விலை சொல்லுது என்ன அது?
85.
85,000 ரூபா சொல்றியா? எது வரை கேட்காங்கய்யா?
78 வரை கேட்குறேன்.
78 வரை கேட்காங்க. எவ்வளோனா ஃபைனலாக விடுவியா என்ன அதுயா?
80ன்னா விட்டுறலாம்.
80னா விட்டுறண்டி தான். 2000த்துக்கு தான் நிற்கு மாடு.
ஆமாம், நல்ல மாடு,
உணவெல்லாம் நல்ல மாடு தானே? முட்டை வைக்கலாம் ஒன்றும் செய்யாது. யாரெல்லாம் அவுத்து கட்டலாம், பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே.
94 87 34 67 23.
ஆ ஆ ஆ ஆ. இந்த மாதிரி மணப்பாறை காளை வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆமாம், வீட்டில் 2 கிடக்கு.
வாங்கிடலாம்.
ஆமாம், இன்னும் 2 ஜோடி வீட்டில் இருக்குது.
ஆ ஆ.
கையடி கூடாது.
என்ன காங்கேயம் காளையா?
இது நாட்டுக்காளை.
நாட்டுக்காளை வண்டி மாடு.
வண்டி மாடு.
பல்லு எத்தனைண்ணா?
பளிச்சாந்து.
ஆ, ஜோடி எவ்வளோன்னு சொல்றியா?
ஜோடி 1.5 லட்ச ரூபா.
1.5 லட்சம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. நீங்கள் வியாபாரி?
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
63 83 74 15 60.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வேறு இல்லை.
இருக்கு. இது இந்த மலை மாடாண்ணா? மலையில் உள்ளதா?
மலை மலை மாடு இல்லை, இது பண்ணையில் உள்ளது.
ஆ, பண்ணையில் நாட்டு மாடு தான். இது காளை. வண்டி மாடாண்ணா?
ஆ வண்டி ஆமாம், வண்டி மாடு.
வண்டி மாடு. பல்லெல்லாம் எத்தனைண்ணா?
4
4 பல்லு. இது வண்டிக்கு பழகுனது.
வண்டி பழகினது.
பழகுனது. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஜோடி 60 ரூபா சொல்லுவோம்.
60,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
55 இருந்தால் கொடுத்துருவோம்.
ஆ சரி. நீங்கள் வியாபாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
81 48 66 12 26.
ஆ ஆ, இந்த மாதிரி நாட்டு காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கி வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
நீ இருக்கு.
பண்ணையில் கிடக்கு. வேணா வந்து பார்த்துட்டு வாங்கிடலாம். சரி. அண்ணா இது என்ன காளை?
நாட்டுக்காலம் கண்டு, நாட்டுக்காலம்.
ஆ, வண்டி மாடா?
ஆ ஆமாம், வண்டிக்கு ரேஸுக்கு
வண்டி மாடா? ரேஸுக்கு எல்லாம் பழகுனதா?
அதெல்லாம் இப்போ வாங்கி வச்சுருக்கோம்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மதுரையிலேருந்து திருமங்கலம், மதுரை திருமங்கலம்.
மதுரை. ஜோடி எவ்வளோன்னு சொல்றியா?
ஆ ஜோடி 45 சொன்னேன், கடைசிக்கு 40 கொடுன்ட்டேன்.
ஜோடி? ஆ ஆ,
இவங்க 30 ரூபாய்க்கே கேட்குறாங்க. 30 31க்கு.
வெட்டுக்கு கேட்காங்களா?
இல்லை, வழக்கத்தையும் கேட்குறாங்க ரேஸுக்கு.
வழக்கம் தான் ரேஸுக்கு.
ஆமாம், தூத்துக்குடி பக்கம் கேட்குறாங்க, பொள்ளாச்சி வளத்துக்காரவங்க.
சரி, நல்லா ரேஸுக்கெல்லாம் போமாண்ணா? நீங்கள் வியாபாரி.
நாங்கள் வியாபாரி வாங்கிட்டு வந்துருக்கோம்.
இது மாதிரி கன்று வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
இது பல்லு போடல அப்படி தானே?
பல்லுக்கு போடல.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. Phone number.
அது ஃபோன் நம்பர்
இங்கே வந்தால் வாங்கிடலாம்.
ஆ, இங்கே வந்தால் வாங்கலாம். ஏன் வெறும் 31,000.
31,000த்துக்கு கொடுத்துட்டியா?
ஆமாம், ஆமாம், வண்டிக்கு போய் வழக்கத்தை ரேஸுக்கு கொண்டு போகிறாங்க.
ரெண்டு காளை. ஆ, ரேஸுக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
ஆமாம், வாங்கிட்டு போகிறாங்க.
ரேஸ் பிரியர்கள்.
ஆமாம், நல்லா இருக்கு.
ஆ
நம்ம கைக்கு ஆகுமா? வாசி செல்லு போட்டு விடு.
அடுத்த மாடு மேல வைக்க மாட்டேன் வந்துட்டாங்க.
ஆ
இன்னைக்கு சாயந்தரம் டிவியில் தெரியணும்.
ஆ
சொல்லும்
யார் சோக்கமுடி சுப்பையா பாண்டிய.
ஆமாம்.
சொல்லுங்க சொல்லுங்க, நல்ல விவரமா சொல்லுங்க.
ஆ ஆ
அவர் கேட்கணும்ல.
யாருங்க சார்?
என்ன இது, என்ன காளைண்ணா? காங்கேயமா?
காங்கயம்
ஆ, பல்லு எத்துனா சேர்ந்துருச்சு.
அவர் சேர்ந்துருச்சு.
வண்டி மாடு.
வண்டி
ஆ, நல்லா உயரமாக இருக்க, அது தக்கன வண்டி இருக்கா?
ஆ வண்டி இருக்கு.
ஆ சரி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி
இதை மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
இருக்கு. 50 காலம் இருக்கு.
50 காளை இருக்கு.
ஆமாம்,
இது எவ்வளோண்ணா சொல்றியா?
1.40.
1,40,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியண்ணா?
1.30 கழிவு இருக்கு.
கேள்வி இருக்குது. கூட ஒரு 2 ரூபா வேணுமா?
ஆமாம், கூட 5 ரூபா வேணும்.
ஆ, 5 ரூபா வேணும். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
98 65 50 91 32.
ஆ ஆ
சூனாப்பானா, தென்காசி மாவட்டம், சொக்கம்பட்டி.
சொக்கம்பட்டி.
ஆ வரலாம்.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
50 காலம் இருக்குது.
ஆ
இது நல்ல மாதிரி இருக்குது. சரி, வேறு இதை பேசலாமா?
ஆ
அரசியலை பேசலாமா? இப்படி எப்படி வேணுமா?
அப்படி வாங்கலாம். நீ வேற
10,000 பேர் உண்மையாக 10,000 பேர் இன்னொன்று சொல்லுதான் பிடிச்சிக்கிறீங்களா? கொடுக்கணும். என்ன வந்துருச்சு? ஒரு கொடுப்பு ஆட்சி எடுத்துக்கிறோம்.
வந்தாலும்
போட்டோம்.
போடு களை கட்டு போ, கட்டு மழை கட்டு.
ஒன்றும் சொல்லக்கூடாது.
அப்படியே அவனுக்கு 7000 போகுது, 7000 போகுது மாடு வாங்கினது.
7,000 போகுது.
டேய் இங்க வா,
அவர் வார சொல்லிட்டாரு பெரிய ஆள் பெரிய ஆள்.
அதில் ஒரு 100 குறையக்கூடாது.
சும்மா இருங்க, நான் ஒரு வாக்கு சொல்லுவேன்.
அதெல்லாம் வேண்டாம், இன்னும் சொல்ல வேண்டாம், இன்னும் சொல்ல வேண்டாம், வேண்டாம் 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 வேண்டாம்.
அப்போ பாண்டி பிடிச்சிரு.
நானே எப்படி வந்துருவேன்?
இல்லை இல்லை வேண்டாம். 7000 அப்படி இருந்தாலும் 7000 போதும் எனக்கு.
இவன் தான் வாங்கி கொடுத்தாரு 7,000 போகுது. ஆ ஆ படம் ஓடாது,
ஏய் வேண்டாம், இந்த ரெண்டு காலை
படம் ஓடாது.
டேய் அவன் ரெண்டு காலை வாங்கிறான்.
ஓடாது.
அந்த காலை வாங்கிறோடா. என்ன
ஏங்க வாயா,
அப்படியே போட்டு
அது சரி.
போட்டு கொடுப்போம்.
டேய் என்ன டேய், டேய் என்னடா டேய் டேய்
ஏங்க வாயா, நீ அங்கிட்டு பாத்துக்கிட்டு வாயா, நீ பெரிய ஒரு மாடு வாங்கினது.
ஆச்சு
போடு போட்டு, ஏ போடுமா, நல்ல மாடுப்பா. நீ வேற காலம் நல்லா காலைக்கு என்ன அப்படி போய் கொண்டு கட்டுவேன், கொண்டு கட்டு.
எனக்கு.
1.30.
1,30,000.
30,000.
கேரளாவுக்கு போகுதா?
கேரளாவுக்கு.
ஆ, உங்களுக்கு பரவாயில்லையாண்ணா ரேட்டு?
என்னமோ கிடைக்கிது, சம்பளம் சம்பளம் கிடைக்கிது,
ஏதோ கிடச்சி வந்ததுக்கு சம்பளம் கிடச்சிது, வண்டி வாடகை கிடச்சிட்டு, இன்னைக்கு கதை ஓடிக்கிட்டு அவ்வளோதான், போதும்.
ஆ
பெருசாக ஆசைப்படல.
படலை.
ஆ.
சரி,
அதில் 50 இருக்கு, இதில் 10 60, 50 ரூபா.
திங்கக்கிழமை செல்லு.
நல்லா போட்டாடுங்க.
அண்ணா, இது புளி காளையா? ஆ ஆ சம்சாரி.
ஒளிக்காலம் தான். நாங்கள் சம்சாரி.
இது என்ன காளைண்ணா? சிந்துவா?
ஆமாம், சிந்து காலம் தான்.
எதுக்கு வாங்கிட்டு போவாங்க?
மாட்டுக்கும் வாங்குவாங்க.
ஆ
மாடு 10 மாடு வச்சுருக்காங்க, வழக்கத்துக்கு வாங்கி கொண்டு போய் மாட்டில் விடுவாங்க பொலிக்காலைக்காண்டி.
ஆ சரி. நீங்கள் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மாரந்தபுதூர்.
ஆ ஆ.
மாரந்தபுதூர்.
ஒரு காளை எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ரெண்டு காலையும் சேர்த்து 90 ரூபா சொல்லுவோம்.
90,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ம்,
எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா ஃபைனலாக?
80 ரூபா இருந்தால் கொடுங்க.
80,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
88 07 36 46 53.
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, தகவல் தரேன்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
காளை இருக்குது, வாங்கிக்கலாம்.
இருக்குது, வாங்கிடலாம். நீங்கள் சொல்கிற ஊர் எது பக்கம் இருக்குண்ணா?
ஆலங்குளத்துக்கு கிழக்கோடி சேப்பங்களுக்கு மேல்.
ஆலங்குளம் பக்கம். சரி.
ஆமாம், இது ஜெர்சியில் சிந்து கராசு.
ஏ
ஜெர்சியில் சிந்து கராசு.
ஓ சரி சரி. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 11 லிட்டரு.
11 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது ரெண்டாவது ஈத்து கிடையாது.
2000 கிடாரி. கண்டு கொட்டை கண்டு.
கண்டி பொட்டை கண்டி.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தூத்துக்குடி.
ஆ, தூத்துக்குடி. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
48 ரூபா. 8.
48. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
45 ரூபா இருந்தால் கொடுத்துருவோம் ஐயா.
45,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் 90 42 46 79 38.
ம் ம். இது மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வேறு மாடெல்லாம் கொடுத்தாச்சு, இது ஒன்று தான் நிற்கி.
இன்னைக்கு சரி. எவ்வளோக்கு?
இந்த மாட்டை இப்படி கொஞ்சம் பிடிங்க.
இருக்கு உம்மாவாக அவன்ட்டு ஒரு பசுமாடையும் ஜாத்தி ஆத்தணும்ப்பா.
என்ன நாட்டு மாடு?
நல்ல மாடு.
ஆமாம் ஐயா, ஐயா வாங்க வாங்க.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு 4 3 7 லிட்டரு ஓடிங்கய்யா.
7 லிட்ரு. இது எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ஆமாம், இது ஒரு 3 லிட்டரு இருக்குய்யா.
ஆ, எவ்வளோ வாங்கினீங்கண்ணா?
என்னய்யா? 27,000.
27,000.
ஆமாம் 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 ஆமாம்.
வழக்க கொண்டு போறியா? வீட்டுக்கு பாலுக்காண்டியா? எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
இங்கே நம்ம கரசகுளம் போகுது.
ஆ ஆ சரி.
கரசகுளம்.
ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ஆ பரவாயில்லண்ணே, நல்ல ரேட்டு, நல்ல பழம் இருக்குது.
நல்லா பழகுனதா? ஆ சரி, அதனால வாங்கிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். கொண்டு போகிறீங்களா நீங்கள்?
ஆ.
நீங்கள் கொண்டு போய் பழக.